சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மரியாதைக்குரிய edappadi palaniswami அவர்கள் இன்றைக்கு நிருபர்களுக்கு அளித்த பேட்டியிலே, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆதரவிலே ஒன்றியத்திலே 16 ஆண்டு காலம் ஆட்சியிலே இருந்தீர்கள், அப்பொழுது என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். எங்களை பொறுத்தவரைக்கும் அப்போதைக்கப்போது எதிர்ப்பு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். 1974 இருந்து கச்சத்தீவு பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்ட நிலையிலேயே எங்களை கலந்து ஆலோசிக்காமல் அது செய்தது தவறு என்று சுட்டிக்காட்டி தமிழக மக்கள் ஒருபொழுதும் கச்சத்தீவை தாரை வார்ப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை தெளிவுபடுத்தியிருப்பவர் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆவார்கள். இன்னொன்றையும் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், இன்றைய நிலவரப்படி வருவாய்த்துறையினுடைய ஆவணங்களின்படி கச்சத்தீவு என்பது இந்திய அரசு ஒன்றியத்துக்கோ அல்லது தமிழக அரசுக்கோ சொந்தமானதல்ல. ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டத்திலே அது ராமநாதபுரம் ராஜாவுக்கு கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர்கள் அதை அனுபவித்து வந்தார்கள், மற்றவர்களுக்கு குத்தகைக்கு விட்டார்கள். அதை போல ஒரு மீனவர் அங்கே ஒரு கோவிலை, அந்தோனியார் கோவிலை அங்கே கட்டினார், அதற்கு அனுமதி தந்தார்கள். 1913 சென்னை ராஜதானி ராமநாதபுரம் ராஜாவோடு தான் ஒப்பந்தம் செய்து கொண்டது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மீனவர்கள் அங்கே மீன் பிடிப்பதற்கான அவர்களுக்கு வலைகளை உலர்த்திக் கொள்ளவும் அங்கே ஓய்வெடுத்துக் கொள்ளவும் அனுமதியை ராமநாதபுரம் ஜமீன்தாரிடமிருந்து பெற்றது. இன்றைக்கு வருவாய்த்துறை கணக்குகளிலே, அதாவது மைல்கள் 1250 255 ஏக்கர் நிலம் ராமநாதபுரம் ஜமீனுக்கு சொந்தமாக இருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒன்றிய அரசு அன்றைக்கு 1974 கச்சத்தீவை கொடுத்தது. அன்றைக்கு அவர்களுக்கு சொந்தமில்லாத ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். 76 அங்கே கடல் எல்லை, ஸ்ரீலங்கா இந்தியா பார்டர் கடற்கரையிலே அந்த எல்லை உருவாக்கப்பட்ட போது கச்சத்தீவு முழுவதும் இலங்கை பகுதிக்கு சென்றுவிட்டது. ஒன்றை மட்டும் இங்கே நாங்கள் சொல்லுவோம். 1960ஆம் ஆண்டு அன்றைக்கு இந்த பெருபாரி வழக்கு, அதாவது மேற்கு வங்காளத்துக்கு சொந்தமான பெருபாரி, அதை அன்றைய பாகிஸ்தானுக்கு இந்திய ஒன்றியம் கொடுத்தது. அது எங்களை கலந்தாலோசிக்காமல் கொடுக்கப்பட்டது தவறு என்று மேற்கு வங்க அரசு அன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு, அன்றைக்கு முதலிலே குடியரசுத் தலைவரிடம் முறையிட்டு, அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டார்கள். உச்ச நீதிமன்றம் அன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை தந்தது. அதாவது ஒரு மாநிலத்துக்கு சொந்தமான இடமோ எதுவும் வேறு நாடுகளுக்கு கொடுப்பதாக இருந்தால் அந்த மாநிலத்தை கலந்து ஆலோசிக்க வேண்டும்.
அடுத்ததாக நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் அதற்கான ஒப்புதல் பெற வேண்டும் என்கின்ற வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை தந்தது. ஆனால் கச்சத்தீவு விஷயத்தில் நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் எந்த விதமான ஒப்புதல் பெறப்பட்டதாக தெரியவில்லை. மாநில அரசை சட்டப்படி கலந்து ஆலோசித்ததாகவும் அங்கே இல்லை. எதுவுமே தகவல்கள் இல்லாமல் உடனடியாக அன்றைக்கு 28ஆம் தேதி அந்த ஒப்பந்தம் கையெழுத்தான உடனேயே அதை பத்திரிகைகளை பார்த்து தெரிந்து கொண்டு 29ஆம் தேதி 74 ஜூன் மாதமே அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தையும் அழைத்து நடத்தி அதன் மூலமாக தங்களுடைய தமிழக மக்கள் ஒருபொழுதும் கச்சத்தீவை தாரை வார்ப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே இன்றைக்கு எங்களை சொல்லுகிற அதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களும் அவர்களுடைய ஆதரவிலேயும் ஒன்றிய அரசு ஏறக்குறைய 16 ஆண்டுகள் இருந்திருக்கிறது. எடுத்துக்கொண்டோமேயானால் வாஜ்பாய் 5 ஆண்டு, அதற்கு பிறகு 8 மாதங்களுக்கு பிறகு தமிழக சட்டப்பேரவையிலே அன்றைய முதலமைச்சர் சொன்னது என்ன தெரியுமா? கச்சத்தீவை மீட்பது என்பது விரைவில் நடைபெறக்கூடிய ஒன்றாக தெரியவில்லை என்று மீட்பதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதைப் போல பேசியவர் அன்றைய முதலமைச்சர் 1992. தொடர்ந்து 30/9/1994 தமிழக முதலமைச்சராக இருந்த அன்றைய முதலமைச்சர் அவர்கள் அப்போது பிரதமராக இருந்த பாரத பிரதமர் நரசிம்மராவ் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில், தீவு நாடான இலங்கைக்கு இந்த சின்னஞ்சிறிய தீவினை கச்சத்தீவை இந்திய அரசு பிரித்துக் கொடுத்தது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே நல்லுறவு நிலவிட வேண்டும் என்பதற்காகத்தான் என்று அப்போது முதலமைச்சராக இருந்தவர் முதலமைச்சர் கச்சத்தீவு விட்டுக் கொடுத்ததை அன்றைக்கு நியாயப்படுத்தி குறிப்பிட்டது இன்றைக்கு இங்கே குறிப்பிடத்தகுந்த ஒன்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக 20/4/92 அன்று முதலமைச்சர் இது 1994 முதலமைச்சராக இருந்த அன்றைய முதலமைச்சர் பிரதமராக இருந்த நரசிம்மராவுக்கு 94 எழுதிய கடிதத்தில் இதை சொல்லியிருக்கிறார். அதாவது கச்சத்தீவை விட்டுக் கொடுத்தது இலங்கைக்கு இடையிலே ஒரு நல்லுறவு நிலவிட வேண்டும் என்பதற்காகத்தான் சொன்னார். அதை போல அதற்கு பிறகு எழுதிய கடிதத்திலேயும் அவர் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நல்லுறவு நட்பு இருக்க வேண்டும் என்பதற்காக என்கிற அடிப்படையிலே விட்டுக் கொடுத்தது என்பதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இதுபோன்ற காரணங்களால் அதை நீர்த்து போகச் செய்கின்ற வண்ணமும் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த போதுதான் இப்படியும் அவர்கள் சட்டமன்றங்களிலே பேசியிருக்கிறார்கள், கடிதம் எழுதியிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.